mahanadhi சீரியல்ல அடுத்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான எபிசோட் வரப்போறத பத்தி இப்போ ஒரு ரகசியமான தகவல் ஒண்ணு கசிய தொடங்கி இருக்கு. அதை பத்தி இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க mahanadhi serial ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இதுல குறிப்பா இப்போ விஜய் காவேரி ஜோடிக்குனே தனி ரசிகர் பட்டாளமே உருவாகிட்டாங்க. மேலும் இவங்களுக்கு எப்போ உண்மையான காதல் வந்து இவங்க எப்போ ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற எபிசோட்காக தான் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா பார்த்துட்டு வராங்க. மேலும் இப்போ ஒவ்வொரு எபிசோடும் விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில அடுத்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத விஜயோட பாஸ்ட் ஸ்டோரி பத்தின ஒரு பயங்கரமான எபிசோட் கூடிய சீக்கிரமே ஒளிபரப்பாக போகுதாம். அதுல விஜயோட எக்ஸ் லவ்வரா ஒரு முக்கியமான சீரியல் ஹீரோயின் நடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. காவேரியை பொறுத்த வரைக்கும் விஜய் ஃபீலிங்ஸே இல்லாத ஒருத்தர் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர் இப்படி ஆக என்ன காரணம், இப்படி கல்யாணத்தை மொத்தமா வெறுக்கிற அளவுக்கு அவரோட பாஸ்ட்ல என்னதான் அவருக்கு நடந்துச்சு அப்படிங்கிற பல விறுவிறுப்பான எபிசோட்லாம் வரப்போகுதாம். விஜயோட ஸ்டோரி எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் விஜய்க்கும் காவேரிக்கும் காதல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால mahanadhi சீரியல்ல அடுத்தடுத்து வரப்போற எல்லா எபிசோடும் ஃபயரா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க mahanadhi serial எப்படி போகுது அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.